அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலை பெருமாளுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கண்டிய பெருமானுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கு, அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு, அன்னம்பாடித்த அன்பருக்கு, அடியார்கள் பொற்பாத கமலங்களுக்கு, காசி விஸ்வநாதருக்கு, அன்னபூரணி தாயாருக்கு, ஹர பார்வதி பதி ஹர மகாதேவா.
சாமி வந்து இன்றைய அன்னதானம் இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாளா யாரும் இல்ல அன்னதானம். அன்னதானம் யாரும் இல்லைனாலும் நம்ம இது நடத்துற சேவை ஒரு நாள் கூட விடக்கூடாது. அதனால நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அது அண்ணாமலையார் பேர்ல. ரெண்டாவது நாளும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். அன்னதானம்னு யாரும் இன்னைக்கு தனியா ஸ்பான்சர்ஸ் கிடையாது. நம்ம கிட்ட நூறு ஐம்பது அனுப்புறவங்க, ஆயிரம் ஐநூறு அனுப்புறவங்க, அப்படி இல்லைனாலும் நம்ம இந்த அன்னதானம் அண்ணாமலையார் அன்னதானம்னு நடத்திட்டு இருக்கோம். இன்றைய அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாமி சாப்பிடுங்க சாமி. நம சிவாய.
ॐ अरुणाचलेश्वराय नमः। ॐ अरुणाचलेश्वराय।
சாமி அன்னதானம் வந்து பொதுவா வருது வரல, அதெல்லாம் நம்ம வண்டி இருக்கும் போதே தெரியும் உங்களுக்கு. வந்தாலும் வரனாலும் முன்னூத்தி அறுபத்தி நாளும் அன்னதானம் கொடுப்போம். அதே மாதிரி தான் இங்கேயும் அன்னதானம் யாருன்னா கொடுக்குறாங்க கொடுக்கல, அதை பத்தி எல்லாம் யோசிக்கிறது கிடையாது. நம்ம ஆரம்பிச்சாச்சு சிவன் பேர்ல, இறைவன் பேர்ல ஆரம்பிச்ச விஷயத்த தொடங்கிட்டோம். அதை அவர் நடத்திட்டு போறாரு. சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். வந்திருக்கிற சாமிங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த இடம் எங்க இருக்குன்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. வருணலிங்கம், வருணலிங்கம் கொஞ்சம் தூரம் தாண்டின உடனே திருவருட்பா இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல வருணலிங்கத்திலிருந்து கொஞ்சம் தூரம் இறங்குனீங்கன்னா லெஃப்ட் சைட்ல கொஞ்சம் ஒரு ரெண்டு பிளாட் தள்ளி உள் பக்கமா இருக்கு. ஒரு பெரிய ஷெட் போட்டிருக்கோம். யாரை கேட்டீங்கனாலும் சொல்லுவாங்க ஒன் டே ஃபுட் சர்வீஸ் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருன்னா கேட்டீங்கன்னா கடை வச்சுக்கிறவங்களை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. சாது சிவனடியார்களை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒன் டே ஃபுட் சர்வீஸுக்கு ஓபன் பண்ணிருக்கலாமே எங்கன்னு. சாமி சொல்லுவீங்களா அட்ரஸ் தெரியுங்களா? சரி சாமி, ரொம்ப சந்தோஷம். சாப்பிடுங்க. நம சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக.
ॐ अरुणाचलेश्वराय नमः।